திருமாவுக்கு விடாமல் வலைவீசும் அதிமுக வந்தா உங்களுக்கு லாபம். அதிமுக கூட்டணி விசிகாவுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கு. வந்தால் அவர்களுக்கு தான் லாபம், கூடுதல் சீட் கிடைக்கும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்காரு. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடுன்னு அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டுட்டு வருது. அதிமுக பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு வருது. திமுகவை பொறுத்தவரை 4 கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. காங்கிரஸ், விசிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடர்ந்துகிட்டு வருது. திமுக கூட்டணியில விசிக ஒரு பொது தொகுதி உள்ளிட்ட 3 சீட்களை கேட்டு வர நிலையில திமுகவோ 2 சீட்கள் தான் தர முடியும் அப்படின்னு உறுதியா நிக்குது. இந்த கேப்பில் அதிமுக விசிகாவுக்கு தூது விட்டு பார்த்தது. அதிமுக கூட்டணிக்கு விசிக தலைவர் திருமாவளவன் வந்தால் வரவேற்போம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவிச்சிருந்தார். மேலும் எங்களுக்கு பயந்தே திமுக தங்கள் கூட்டணியில் அவசர அவசரமா தொகுதி பங்கீட்டை முடிக்கிறது அப்படின்னும், கூட்டணி கட்சிகளை விட்டால் நேராக அதிமுகவிற்கு வந்து விடுவார்கள் என்பதால் தான் இந்த அவசரத்தை திமுக காட்டு வருவதாகவும் அவர் பேசியிருக்காரு. திருமாவளவனுக்கு விருப்பம் இல்லாமல் தான் திமுக அணியில் இருக்கிறார். கடைசி நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இந்த பேச்சுக்கு சுளீரென பதில் கொடுத்தார் விசிக தலைவர் திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில்தான் இருக்கிறது. அதில் எந்தவித ஊசலாட்டமும் இல்லை. திமுக கூட்டணியில் இடைவெளி வரும் என யாரும் இலவு காத்த கிளி போல் காத்திருக்க வேண்டாம். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில்தான் விசிக போட்டியிடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். இதன் மூலம் அதிமுகவுக்கு படாரென விசிக கதவை சாத்தியிருந்தாலும் அதிமுக இன்னும் விடல. இன்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் பேசியிருக்காரு. நேற்று சென்னையில் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் அதிமுக கூட்டணிக்கு விசிக வந்தால் ஏற்றுக்கொள்வது பற்றி பேசிய ஜெயக்குமார், திமுக கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணி வேறு. ஏதேனும் கட்சிகள் வர விரும்பினால் வரலாம், வந்தால் வரவேற்போம், வரவில்லை என்றால் don't care. வந்தால் அவர்களுக்கு தான் லாபம். அதிமுக கூட்டணிக்கு வந்தால் கூடுதல் இடம் கிடைக்கும். நாங்கள் யாரிடமும் கூட்டணிக்காக நிற்கவில்லை. திமுக கூட்டணியில் அதிருப்தி இருந்தால் அதிமுகவுக்கு வரலாம் அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் பிரதமர் மோடி வருகையால் தமிழகத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை. இந்த மண் திராவிட மண். மோடியின் வருகையினால் பாஜகவிற்கு பலன் இருக்காது, தமிழக மக்களுக்கும் பலன் இருக்காது. வடக்கே இருக்கிற கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வாய்ப்பு கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் இருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாது. தமிழகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாது. யார் வந்தாலும் இது வீணான முயற்சிதான். இது திராவிட மண் அப்படின்னு பேசியிருக்காரு.